ஆப்கானிஸ்தானின் ஹேராட் மாகாணத்தில் பேருந்து விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த 19 குழந்தைகள் உட்பட 79 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். ஈரானில் இருந்து ஆப்கானிஸ்தானுக்கு திரும்பியவர்கள் பயணித்த பேருந்து ஒன்று அந்நாட்டின் வடமேற்கில் உள்ள ஹேரட் மாகாணத்தில் நேற்றிரவு விபத்துக்குள்ளானது. லாரி மற்றும் மோட்டார் சைக்கிள் மீது மோதியதில் பேருந்து தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த விபத்தில் 19 குழந்தைகள் உட்பட 79 ஆப்கானியர்கள் உயிரிழந்துள்ளனர். வீதி கட்டமைப்புகள் போதுமான அளவில் இல்லாததாலும் ஓட்டுநர்களின் கவனக்குறைவினாலும் ஆப்கானிஸ்தானில் வீதி விபத்துக்கள் அடிக்கடி நிகழ்கின்றன. கடந்த சில மாதங்களில் ஈரானில் இருந்து 18 லட்சம் ஆப்கானியர்கள் வலுக்கட்டாயமாக தங்கள் நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். அதேபோல் கடந்த ஒரு வருடத்தில் பாகிஸ்தானில் இருந்து 1,84,459 பேரும் துருக்கியில் 5,000 பேரும் ஆப்கானுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். மேலும் பாகிஸ்தான் உட்பட வெளிநாட்டு சிறைகளில் இருந்த 10,000 ஆப்கானியர்களும் அந்நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். ஆப்கானியர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படுவதை அந்நாட்டு அரசு கடந்த ஜூலையில் கடுமையாக விமர்சித்தது. பாகிஸ்தான் மற்றும் ஈரானில் ஆப்கானியர்கள் சட்டவிரோதமாக தங்கி இருப்பதாக கூறி அந்த நாடுகள் திருப்பி அனுப்புவதாக தலிபான்கள் கூறியுள்ளனர். ஆப்கான் அகதிகளுக்கான அமைச்சகத்தின் அறிக்கையின்படி 60 லட்சம் ஆப்கானியர்கள் வெளிநாடுகளில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.